கவிஞர் கண்ணதாசன் திரைப்பட பாடல்கள் எழுதுவதில் மட்டும் மிகுந்த ஈடுபாடு காட்டவில்லை. இலங்கை தமிழர் பிரச்சனையிலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். இலங்கை தமிழர் பிரச்சனைகளை குறித்து பத்திரிகைகளில் சில கவிதைகளையும் எழுதியுள்ளார். அவைகளை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். தனது பத்திரிகைகளில் இலங்கை தமிழர் பிரச்சனையை குறித்து தொடர்ந்து எழுதி வந்தார். இலங்கையின் அமைச்சரும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவருமான எஸ் ராசுதுரை என்பவருக்கு நெருக்கமான நண்பராக இருந்தார் கவிஞர். ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ராசுதுரையின் அழைப்பினை ஏற்றுக்கொண்ட கண்ணதாசன் இலங்கை தமிழர் பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு கூட்டங்களில் பேசினார். இலங்கைக்கு சென்று அங்குள்ள தமிழர்களின் நிலைமையை அறிந்த பிறகு ஈழத்தமிழர் பிரச்சனையில் கவிஞரின் ஈடுபாடு மேலும் அதிகமானது. இந்தியாவின் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு இலங்கை தமிழர் பிரச்சனை அந்நிய நாட்டின் உள்நாட்டு பிரச்சனை, அதில் இந்தியா தலையிட இயலாது என்று சொல்லியதற்கு கவிஞர் கண்ணதாசன் கடும் கண்டனத்தை தெரிவித்தார். இதனால் தனக்கு ஏற்பட்ட கோபத்தை தென்றல் இதழில் கனல் பறக்கும் கவிதையாகவே எழுதினார் கவிஞர். அந்த கவிதை வரிகள் இவை. கொதிக்கின்ற நெஞ்சத்தை தேற்றுவார் யார்? குமுறி எழும் கண்ணீரை நீக்குவார் யார்? வதைக்கின்ற முள்வெளி மாற்றுவார் யார்? வாடி விழும் நிலை மாற்றி வழங்குவார் யார்? கதியின்றி திகைக்கின்ற தாயும் சேயும் கால் பார்த்து நடக்கின்ற மாதராரும் சதிக்கூட்டம் மத்தியிலே புறாக்கூட்டம் போல் தடுமாறும் நிலைமாற்ற வல்லார் யார் யார்? நம்பியதோர் பண்டிதரும் காலைவாரி நட்டாற்றில் விட்டாரே தமிழா உன்றன் கும்பியிலே தீயள்ளி போட்டாரெடா கும்பிடு நீ வடதிசை நோக்கி நோக்கி தம்பிகளே காங்கிரசு சாம்பிராணி தமிழர்களே புளியமரம் அருகில் உண்டா கயிறொன்று நான் தரவா முடிவு கொள்வீர். வடநாடா தென்னாடா யாரினத்தார் வாழ்கின்ற மாந்தரெல்லாம் ஓர் இனத்தார். நடவாது நடவாது பிரிவினைத்தீ நம் நாட்டை பாழாக்கும் விடவே மாட்டோம். படித்தாண்டா பத்தினிகள் முழங்கினார்கள். பண்டிதரோ அவர் வாயை திறக்க கூறி பிடிமண்ணை திணிக்கின்றார் மெல்கின்றார்கள். பிரிதொன்றை போட்டாலும் விழுங்குவார்கள். அருங்குலத்தீர் நம்மவரை நாமே காப்போம். அவதி உற சேயின்ற அன்னை அல்லால் பெருமளடி அறிவாலோ பிள்ளை பாசம். பேடிகளை நம்புவதால் தேற்றமுண்டோ? வருவதெல்லாம் நமக்கேத்தான் மாற்றி வைக்க வல்லவரும் நாமேதான். வடக்கிருந்து வருவோரை உதைத்தோட்டி இலங்கை விட்டு வருவோரை அங்கங்கே வாழ வைப்போம் என்று கவிதையை முடிக்கிறார் கவிஞர்.
ஈழத் தமிழர்களுக்கு இன்று ஏற்பட்டிருக்கும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு நமது முன்னோர்களின் முன்யோசனையற்ற செயலே காரணம் என்று கவிஞர் கண்ணதாசன் கருதினார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இலங்கையை வென்று அங்கு தங்கள் கொடியை பறக்கவிட்ட சோழர்களும் பாண்டியர்களும் அந்நாட்டினை நிரந்தரமாக ஆண்டிருந்தால் இன்று இந்த இழிவு நிலை என்றும் வந்திருக்காது என்று கவிஞர் ஆதங்கப்பட்டார். இந்த ஆதங்கத்தை தென்றல் இதழில் இலங்கையில் வாழும் என் தமிழ் தோழி என்ற தலைப்பில் ஒரு கவிதையாக எழுதினார் கவிஞர். அந்த கவிதை வரிகள் இவை. படை கொண்டு மோதி வென்ற பாண்டியர் ஈழ நாட்டில் விடை கொண்டு திரும்பிடாமல் வேரூன்றி நின்றிருந்தால் கடைத்தாவி குதிக்கி மிந்த காடையர் வாழ்க்கை நின்று நடை தேய்ந்து போயிருக்கும். நம்மவர் செய்தாரில்லை. இலங்கையை வென்ற பின்னர் ராசராசனும் திரும்பி இலங்கிடும் சோழ நாட்டிற்கு ஏன் வந்தான்? ஈழ மண்ணில் துலங்கிடும் கொடி எந்நாளும் சோழரின் கொடியே ஆக விளங்கிடச் செய்திடாமல் விட்டவன் தவறே செய்தான். பிடித்ததை விட்டார், நம்மை பிடித்தவர்க்கு அடிமையானார். கெடுத்தனர் முன்னோர். அந்த கீழ்மையால் புவியெல்லாமும் படுத்தனன் தமிழன். அந்த பாவிகள் செய்த பாவம் அடுத்த நம் தலைமுறைக்கும் அவதியை தந்ததன்றோ என்று கவிதையை முடிக்கிறார் கவியரசு கண்ணதாசன்.